அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்ஐசியில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பணம் போட்டாங்களாம். அவங்க இப்போ அந்த பையன் வளர்ந்த பிறகு பணம் வருதான், அந்த பணத்தை வந்து வாங்கலாமா, வாங்கி ஏதாச்சும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
எல்ஐசியில் வந்து சின்ன வயசில் பணம் போட்டாங்க, அது வந்து இன்றைக்கு எல்ஐசி காலம் முடிஞ்சு போச்சு, எடுத்துக்கலாமான்னு கேட்குறாங்க. பொதுவாக வந்து நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் வட்டி என்பது பெரும்பாவம். அவ்வளவு அடிப்படையில் மார்க்கத்தை என்ன செய்ய சொல்லப்பட்டு. அப்போ லைஃப் இன்சூரன்ஸ் என்பது அது வட்டி தான். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பணம் கட்டுறீங்க, அது வட்டியை போட்டு உங்களுக்கு என்ன செய்யலாம் தர்றாங்க. ஆக்கில ரிபாவோ மூக்கிலகுவோ காத்திபவோ ஷாயிதை, வட்டி வாங்கக்கூடியவனையும் வட்டி கொடுக்கக்கூடியவனையும் அதற்கு கணக்கு எழுதக்கூடியவனையும் அதற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய ரெண்டு நபர்களையும் அல்லாஹ் சபித்து விட்டான். எல்லோருமே பாவத்தில் சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் அந்த வட்டியை வந்து பயங்கரமாக எச்சரிக்கை பண்ணுகின்றான். அல்லதீன யகுலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பது ஷைத்தானு மினல் மஸ். மறுமை நாளில் வந்து வட்டி வாங்கி சாப்பிடக்கூடியவர்கள் இந்த துனியாவில் வந்து பைத்தியம் என்ற ஷைத்தான், குர்ஆன் வந்து நோய்களுக்கு ஷைத்தானுங்கிற வார்த்தையை பயன்படுத்தும். அப்போ பைத்தியம் என்ற நோய், பைத்தியம் என்ற ஷைத்தான் அர்த்தம். பைத்தியம் என்ற நோய் தீண்ட ஏற்பட்டவனை எப்படி அலைவான் அந்த உலகத்தில், அதை மாதிரி மறுமை எழுப்பப்படுவான். ஒரு பைத்தியம் பிடிச்சவனை மாதிரி என்ன செய்வான், வட்டி வாங்கியவன் மறுமையில் எழுப்பப்படுவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅகுலுர் ரிபா அல்ஆஃப முலாஅஃபா வத்தகுல்லா. ஈமான் கொண்டவர்களே, பன்மடங்காக பெருகக்கூடிய வட்டியை நீங்கள் சாப்பிடாதீர்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், வட்டி என்பது கொடும் பாவம், வட்டி வாங்கக்கூடாது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். வமா ஆத்தைத்தும் ரிபா யர்பு ஃபி அம்வாலின் நாஸ் ஃபலா யர்பு இன்தல்லாஹ். பிற மக்களுடைய செல்வங்களோடு உங் சேர்த்து உங்கள் செல்வங்களை வளர்த்துக் கொள்வதற்காக நீங்கள் வட்டிக்கு வாங்குகிறீர்களே, அது அல்லாஹ்விடம் வளராது. வமா ஆத்தைத்தும் மின் ஜக்காத்தின் துரீதுன வஜ்ஹல்லா, அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள் தான் உலாய்க ஹுமுல் முழ்இஃபூன், அவர்கள் பன்மடங்காக பெருக்கிக் கொள்ளக்கூடியவர்கள். இப்படி ஏராளமான வசனங்கள், ஏராளமான ஹதீஸ்கள் வட்டி என்பது பெரும்பாவம்னு சொல்லி காட்டு. நான் கூட முன்னாடி ஒரு செய்தியை சொல்லி காட்டினேன், வட்டி வாங்குறவனுக்கு கபருடைய வாழ்க்கையில என்ன மாதிரி தண்டனைன்னு சொல்லி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இஜ்தனிபோ சபஅல் மூபிகாத், அழித்து ஒழிக்கக்கூடிய ஏழு பெரும் பாவங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். நாங்க அதுல ஒண்ணு அக்குலு ரிபா, வட்டி வாங்கி சாப்பிடுதல். அப்ப இந்த எல்ஐசி என்பது இது வட்டி வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு பாவம் தான். அப்ப இந்த மாதிரி பாவத்தை நம்ம செஞ்சுக்கணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். நீங்க வந்து உங்களுடைய அசல் தொகையை மட்டும் நீங்க எடுக்கிறதுக்கு என்ன செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க. கரெக்டாக நம்ம ஆளுக்கு சொல்லிடுவாங்க, அசல் தொகையை மட்டும் என்ன செய்ய முடியாது, எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த பிராவிடன்ட் ஃபண்டுன்னு இருக்கு பாருங்க, அது நம்ம உழைப்பு, நம்ம உழைப்புலேருந்து மாதம் மாதம் ஒரு தொகையை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு வட்டியை போட்டு என்ன செய்வாங்க, ரிட்டையர்ட் ஆகும்போது தருவாங்க. அதில் வந்து வட்டியை பிரிச்சுட்டு என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. அப்போ நீங்கள் வந்து எல்ஐசி வந்து போடக்கூடாது, போட்டது தப்பு.
இப்போ நீங்கள் வந்துட்டுன்னு சொல்கிறீங்க, அப்போ உங்கள் அசல் தொகை அதில் கலந்துருக்குது, வட்டி தொகை அதில் என்ன செஞ்சிருக்கு, கலந்துருக்குது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபமன் ஜாஹு மௌஇலத்தும் ரப்பிஹி, எவனுக்கு இந்த வட்டி ஹராம் என்ற அல்லாஹ்வுடைய உபதேசம் வந்த பிறகு ஃபன்தஹா விலகி கொண்டானோ, ஃபலஹு மா சலஃப், அவன் வந்து அதுக்கு முன்னாடி வாங்கின வட்டி இருக்கா இல்லையா, அது அவனுக்கு ஹலால் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஃபமன் ஆத, எவன் வட்டி பாவம்னு தெரிஞ்ச பிறகு வட்டி காசை எடுக்கிறானோ, ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நரகவாதிகள், ஹும்ஃபியா ஹாலிதூன், அதில் நிரந்தரமாக தங்கி இருப்பாருன்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த வட்டி பாவம்னு தெரிஞ்ச பிறகு வட்டி காசு எடுக்கக்கூடாது. அப்போ நம்ம வந்து இந்த LIC நீங்கள் போட்டீங்கன்னா உங்கள் சொந்த காசை மட்டும் எடுக்கிறது என்ன செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க. வட்டி காசை அப்படியே விட்டு விடுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அவன் அவன் ஆர்எஸ்எஸ் காரன் எடுத்துக்கிடுவான், அவன் எடுத்துக்கிடுவான், இதை நம்ம கவலை, நம்ம காசு தான் கவலைப்படணும். வட்டி நம்ம காசு கிடையாது, ஆனால் அது எப்படி போனால் நமக்கு அது பிரச்சனையும் கிடையாது. அப்போ உங்கள் சொந்த காசை எடுப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணி தான் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் சொந்த காசை எடுப்பதற்கு வட்டியும் சேர்ந்து தான் வரும் என்று சொன்னால் அது வந்து நிர்பந்தம் என்ற அடிப்படையில் நான் சொல்லுவது வந்து உங்கள் சொந்த முழுக்க முழுக்க வட்டியை தவிர்க்கத்தான் முயற்சி செய்யணும். ஆனால் சொந்த காசையும் இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்று சொன்னால் வட்டியோடு சேர்த்தா தான் அதை நீங்கள் சொந்த காசை எடுக்க முடியும்னு சொன்னோம்னா உங்களுக்கு நிர்பந்தமாகுது. நிர்பந்தத்தில் அந்த காசை நீங்கள் உண்மையிலே உங்கள் உள்ளத்தை பார்க்கக்கூடிய அல்லாஹ், நான் நிர்பந்தத்துக்குரிய வசனங்கள் முன்னாடி சொல்லி காட்டினேன். ஃபமனில் துர்ர கைர பாகையும் வலா ஆதின் ஃபலா இஸ்மா அலை, யார் வந்து வரம்பு மீறாமல் வழியே செல்லாமல் ஒரு பாவத்துக்கு நிர்பந்திக்கப்படுகிறாரோ அவர் மீது குற்றமில்லை. நபிகள் நாயகம் சொன்னாங்க, ருஃபியான் உம்மத்தி அல் ஹத்தவு வன் நிஸ்யானு வமா உஸ்துக்ரிஹு அலை, என்னுடைய சமுதாயத்தவர்கள் அறியாமல் செய்யக்கூடிய பாவம், மறதியால் செய்யக்கூடிய பாவம், நிர்பந்தத்தால் செய்யக்கூடிய பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. ஆனால் தவிர்ப்பதற்கு உங்கள் எல்லா வழியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கிடுங்க, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.